திருக்குறள் நூலாசிரியர் திருவள்ளுவர். பால் காமத்துப்பால். இயல் கற்பியல்.
அதிகாரம் நூற்று இருபத்தி மூன்று பொழுதுகண்டிரங்கல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபத்தொன்று. மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது. மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது. விளக்கம்: பொழுதே, நீ மாலைக்காலம் அல்ல, காதலரோடு கூடியிருந்து பிறகு பிரிந்து வாழும் மகளிரின் உயிரை உண்ணும் முடிவு காலமாக இருக்கினராய். அதிகாரம் நூற்று இருபத்தி மூன்று பொழுதுகண்டிரங்கல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபத்திரண்டு. புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேள் போல் வன்கண்ண தோனின் துணை. புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேள் போல் வன்கண்ண தோனின் துணை. விளக்கம்: மயங்கிய மாலை பொழுதே, நீயும் எம்மைப் போல் துன்பப்படுகின்றாயே, உன் துணையும் எம் காதலர் போல் இரக்கம் அற்றது. அதிகாரம் நூற்று இருபத்தி மூன்று பொழுதுகண்டிரங்கல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி மூன்று. பனிவரும்பிப் பெய்தல்கொள் மாலை துணிவரும்பித் துன்பம் வளர வரும். பனிவரும்பிப் பெய்தல்கொள் மாலை துணிவரும்பித் துன்பம் வளர வரும். விளக்கம்: பனி தோன்றி பசந் நிறம் கொண்ட மாலை பொழுது எனக்கு வருத்தம் ஏற்பட்டு துன்பம் மேன்மேலும் வளரும்படியாக வருகின்றது. அதிகாரம் நூற்று இருபத்தி மூன்று பொழுதுகண்டிரங்கல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி நான்கு. காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போல வரும். காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போல வரும். விளக்கம்: காதலர் இல்லாத இப்போது கொலை செய்யும் இடத்தில் பகைவர் வருவது போல் மாலை பொழுது என் உயிரைக் கொள்ள வருகின்றது. அதிகாரம் நூற்று இருபத்தி மூன்று பொழுதுகண்டிரங்கல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபத்தைந்து. காலைக்குச் செய்த நன்று என்கொல் இவன்கொல் யான் மாலைக்குச் செய்த பகை. காலைக்குச் செய்த நன்று என்கொல் இவன்கொல் யான் மாலைக்குச் செய்த பகை. விளக்கம்: யான் காலை பொழுதிற்கு செய்த நன்மை என்ன? என்னை துன்புறுத்துகின்ற மாலை பொழுதிற்கு செய்த பகையான தீமை என்ன? அதிகாரம் நூற்று இருபத்தி மூன்று பொழுதுகண்டிரங்கல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபத்தாறு. மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்த திலேன். மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்த திலேன். விளக்கம்: மாலை பொழுது இவ்வாறு துன்பம் செய்ய வல்லது என்பதை காதலர் என்னை விட்டு அகலாமல் உடனிருந்த காலத்தில் யான் அறியவில்லை.
அதிகாரம் நூற்று இருபத்தி மூன்று பொழுதுகண்டிரங்கல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபத்தேழு. காலை அரும்பிப் பகலெல்லாம் போதாகி மாலை மலருமே அந் நோய். காலை அரும்பிப் பகலெல்லாம் போதாகி மாலை மலருமே அந் நோய். விளக்கம்: இந்த காம நோய் காலை பொழுதில் அரும்பாய் தோன்றி பகற்பொழுதெல்லாம் பேரரும்பாய் வளர்ந்து மாலை பொழுதில் மலராகின்றது. அதிகாரம் நூற்று இருபத்தி மூன்று பொழுதுகண்டிரங்கல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபத்தெட்டு. அழல் போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. அழல் போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. விளக்கம்: ஆயனுடைய புல்லாங்குழல் நெருப்பு போல் வருத்தும் மாலை பொழுதிற்கு தூதாகி என்னை கொல்லும் படையாகவும் வருகின்றது. அதிகாரம் நூற்று இருபத்தி மூன்று பொழுதுகண்டிரங்கல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபத்தொன்பது. பதிமருண்டு பெய்தல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. பதிமருண்டு பெய்தல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. விளக்கம்: அறிவு மயங்கும்படியாக மாலை பொழுது வந்து படரும்போது இந்த ஊரும் மயங்கி என்னைப் போல் துன்பத்தால் வருந்தும். அதிகாரம் நூற்று இருபத்தி மூன்று பொழுதுகண்டிரங்கல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று முப்பது. பொருள்மாலை யாழரை உள்ளி மருள்மாலை மாயுமின் மாயா உயிர். பொருள்மாலை யாழரை உள்ளி மருள்மாலை மாயுமின் மாயா உயிர். விளக்கம்: பிரிவு துன்பத்தால் மாயமாய் நின்ற என் உயிர் பொருள் காரணமாக பிரிந்து சென்ற காதலரை நினைந்து மயங்குகின்ற இம் மாலை பொழுதில் மாய்கின்றது. எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.